நீ கிருஷ்ணா பலராமா கிருஷ்ணா பலராமா என்று கூட்டுக்கொண்டே செல், அவர்கள் உன் குரலை கேட்டு அந்த பக்கமாக வருவார்கள், அப்பொழுது நீ அந்த நகைகளை எல்லாம் பார்க்கலாம் என்று மிகவும் விளையாட்டாக சொன்னார். ஆனால் அந்த திருடன் அவன் அந்த ஆபரணங்களின் மேல் கொண்ட வெறியின் காரணத்தினால் எப்படியாவது இந்த ஆபரணங்களை நாம் அபகரித்து விட வேண்டும் என்ற ஒரு பேராசையோடு மிக தீவிரமாக அதில் ஈடுபட்டான். அப்பொழுதே அவன் கிருஷ்ணா பலராமா கிருஷ்ணா பலராமா என்று கூப்பிட ஆரம்பித்து விட்டான். தேடிக்கொண்டே அந்த காட்டுக்குள் சென்றான். உரக்க கூவிக்கொண்டு சென்றான், கிருஷ்ணா பலராமா. அந்த கூவலில் அந்த ஆபரணங்களின் மேல் இருக்கக்கூடிய வெறியினால் அவன் சாப்பிடுவதை பற்றி நினைக்கவில்லை, தாகத்தை பற்றி நினைக்கவில்லை, தேடிக்கொண்டே இருந்தான். இறை தேடல் என்பது